Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி டேஸ்ட்டான பரங்கிக்காய் புளிக்குழம்பும் கத்திரிக்காய் கூட்டும் எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இது மிஸ் பண்ணாமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ புளிக்குழம்பு ஃபஸ்ட்டு வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டேன். இதில் சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்து விட்டுட்டேன். சின்ன வெங்காயம் பூண்டு கொஞ்சம் நிறைய சேருங்க, அப்போ தான் புளிக்குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். இல்லை 2 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. புளிக்குழம்புங்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் நல்லா விட்டால் தான் நல்லாயிருக்கும். வாசனைக்கு பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் பரங்கிக்காவை நான் தோலோடு கட் பண்ணி எடுத்திருக்கேன். பரங்கிக்காவை தோலோடு போட்டால் தான் கரையாமல் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தோலோடு சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. சாம்பார் தூள் போட்டிங்க நல்லாயிருக்கும். தனி மிளகாத்தூள் போட்டிங்கன்னா தனியாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அரிசி கழுவுன தண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். காய் முழுகிற அளவுக்கு சேர்த்து விட்டுக்கலாம். பரங்கிக்காய் நல்லா வெந்து வரட்டும். இது ஒரு மூடி போட்டு வேக விட்டுடலாம். பாதி வேக்காடு வெந்துட்டால் போதும். பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறம் பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதிலேயே சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்து விட்டுட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு திரும்பி மூடி போட்டு நல்லா வேக விட்டுருங்க. புளியோட பச்சை வாடை போகணும். நல்லா கொதித்து வந்துருச்சு. இதில் நான் அரை மூடி தேங்காவை பேஸ்ட்டாக அடித்து இதில் சேர்த்து விட்டுக்கலாம். சின்ன ஜாரில் அடித்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் தண்ணி கலந்து இது மாதிரி கலந்து விட்டுருங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைனாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு சின்ன கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுட்டேன். தாளிப்பு வடகம் ஒரு வடகம் மட்டும் போதும், இதில் சேர்த்து விட்டுக்கலாம். தாளிப்பு வடகம் வந்து எப்போதுமே கடைசியாக தான் சேர்த்து விடணும், இல்லைன்னா கசப்பு எடுத்துக்கும். நல்லா பொரிஞ்சி வந்துருச்சு. இதை நம்ம இப்போ சாம்பாரில் சேர்த்து விட்டுடலாம். நான் பரங்கி பழங்கிறதுனால வெல்லம் போடல, உங்களுக்கு தேவையாக இருந்தால் வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. குழம்பு டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சி. இந்த புளிக்குழம்பை மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அடுத்தது கத்திரிக்காய் கூட்டு ரெடி பண்ணலாம். ஒரு குக்கரில் பாசி பருப்பையும் கடலை பருப்பையும், கடலை பருப்பு 2 ஸ்பூன் போட்டால் போதும், ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதோட நம்ம கத்திரிக்காவையும் வெங்காயத்தையும் இதிலே சேர்த்து விட்டுக்கிறேன். வெந்த பருப்போட கத்திரிக்காவையும் வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் விட்டுக்கோங்க. கூட்டுங்கிறதுனால கொஞ்சம் தளதளன்ட்டு இருந்தால் நல்லாயிருக்கும். இதோட 2 பச்சை மிளகா சேர்த்து விட்டுக்கலாம். காய் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்து வரட்டும். கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த புளிக்குழம்போடு கூட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு சின்ன கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேன். 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1/2 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை. தாளித்ததை இதிலே கலந்து விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துட்டேன். ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய புளிக்குழம்பும் கூட்டும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.